கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஆசீர்வாதம், இந்த ஆசீர்வாதம் விரும்பாத எந்த மனுஷனுமே இந்த உலகத்தில் இருக்கவே முடியாது இல்லைங்களாங்க. அதாவது நிறைய ஆசீர்வாதங்கள், உலகத்தின் ஆசீர்வாதம் இருக்குது, ஆவிக்குரிய ஆசீர்வாதம் இருக்குது. ஆனால் நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிற மக்கள் எப்பொழுதுமே தேடுகிற ஒரே ஒரு ஆசீர்வாதம் வந்து இந்த உலகத்தின் ஆசீர்வாதம். எப்படி பழைய ஏற்பாடு மக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாடு மக்கள் வந்து தேவனுக்கு பயந்து எதற்கு இருந்தாங்கன்னா, எனக்கு வந்து இந்த உலகத்தில் இருக்கிற பொன் மண், அதே மாதிரி வந்து எனக்கு வந்து நிறைய வேலைக்காரர்கள், வேலைக்காளிகள், எனக்கு வந்து ஆட்டு மந்தை, மாட்டு மந்தை, அதே மாதிரி வந்து என்னுடைய நிலங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். இதற்காக தான் அவர் என்ன பண்ணாங்கன்னா தேவனை தேடினாங்க இல்லையா? அதாவது தேவனை நான் எதுக்கு தேடுறேன்னா, எனக்கு ஒன்று கிடைக்கும், இந்த உலகத்தின் ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கும், அதனால் அவங்க பயந்து தேவனை தேடுகிறவர்களாக இருந்தார்கள். ஆனால் நம்ம புதிய ஏற்பாட்டில் நம்ம வாழ்கிறோம். நம்ம வந்து தேவனை எதற்கு தேடணும்னா, நமக்கு தேவன் வந்து அந்த ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் இல்லை, நம்ம தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்து அவருக்கு கனி கொடுக்கிற வாழ்க்கை வாழவும், அவருடைய ஆவியின் வரங்களை பெற்று நம்ம மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணணும், இந்த ஆவிக்குரிய வரங்களை தேடணும். இந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுக்குறது எங்கன்னா இந்த உலகத்தின் ஆசீர்வாதம் தான். நீங்கள் எங்கே போய் நீங்கள் யூடியூப் எடுத்து பார்த்தாலும், யூடியூப்லலாம் பார்க்குறோம், நீங்கள் வந்து அந்த வசனத்தை போட்டுருங்க. எக்ஸாம்பிளுக்கு உபாகமம் 28 ஆசீர்வாதமான வசனங்கள் இருக்குது. இந்த வசனங்கத்துல எல்லாம் என்ன பண்ணுங்கள், நீங்கள் பிரிண்ட் எடுத்து நீங்கள் வந்து முன்னாடி ஒட்டி வச்சுருங்க. நிறைய வசனம் போர்டு மாட்டுங்க. உங்கள் கண்களில் எங்கெல்லாம் தெரியுதோ அந்த வசனத்தை போட்டு அதை நீங்கள் விசுவாசிச்சுட்டு கடவுள்கிட்ட கிளைம் பண்ணுங்க. இந்த வசனத்தை சொல்லி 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 ஜெபம் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக என்னாகும், உங்களுக்கு இந்த ஆசீர்வாதம் எல்லாம் கிடைச்சிரும்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க, தவறாக நம்மளை வழி நடத்தி கொண்டிருக்காங்க. அதாவது இந்த ஆசீர்வாதம் கடவுள் கொடுக்க மாட்டாரான்னு கேட்டிங்கன்னா கடவுள் கொடுப்பாருங்க. ஆனால் அந்த முக்கியமான ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உபாகமம் 28 பார்த்தீங்கன்னா முதலாவது வசனம் தான். ஆனால் அந்த முதலாவது வசனத்தை வந்து நமக்கு யாருமே சொல்கிறதில்ல. அவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 28ஆம் அதிகாரத்தில் நான் வாசிக்கிறேனே, நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளுமாகிய உன் மிருக ஜீவன்கள் பலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். உன் கூடையும் மா பிசைகிற உன் தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீ வருகிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், போகிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். ஸோ இந்த மாதிரி வசனங்களை மட்டுமே நமக்கு சொல்கிறாங்களே, இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், சொல்லி ஜெபிச்சு நீங்கள் கிளைம் பண்ணிக்கிங்க, தேவன் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி நம்மளை என்ன பண்ணுறாங்க, தேவன் நமக்கு என்ன சொல்ல வராருங்கிறத நம்மளை வந்து கவனிக்கவே விடுறதில்ல. நம்மளும் அந்த வசனத்தை படிக்கிறது கிடையாது. நீங்கள் இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வசனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 28:1 தாங்க. நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாயிருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் உன்னை மேன்மையாக வைப்பார். நம்ம தேவனுடைய சத்தத்தை கேட்டு அவருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும்